இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கூட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மதகஜ ராஜா இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு இதுல விஷால் சுந்தர் சி சந்தானம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க மதகஜ ராஜா படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவென்ட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு மதகஜராஜாக்காக எப்பவும் உங்களை சந்திச்சிருக்க வேண்டியது ஏற்கனவே தடவை பல வருஷத்துக்கு முன்னாடி மறுபடியும் வந்து சந்திக்கக்கூடிய ஆப்பரேஷன் ஒரு நான் நினச்சி கூட பார்க்கல ஆஸ் எ டைரக்டராக வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இது ஒரு எதிர்பாராமல் ஆரம்பித்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நைட் ஒரு பதினொன்றரை மணிக்கு எனது மதிப்பிற்குரிய திருப்பூர் சுப்ரமணியன் சார் அவர்கள் வந்து நைட்டு ஃபோன் பண்ணார் பதினொன்றரை மணிக்கு எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா அவரெல்லாம் வந்து சீக்கிரமாக தூங்க போகிறவர் பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணிட்டார் என்ன எமர்ஜென்சின்னு பயந்துட்டு ஃபோன் எடுத்தேன் அப்போ ஒரு சொன்னார் சுந்தர் இந்த மாதிரி இந்த மதகஜராஜா படத்துக்கு கூப்பிட்டாங்க அவர் ப்ரொடியூசர் வந்து பார்க்கணும்னு சொன்னார் சரி கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த படமாச்சா எப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு டவுட்டில் தான் போனேன் நான் பார்த்து வந்து ரொம்ப வேந்துட்டேன் படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுட்டு அந்த படத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப ரசித்து சொன்னார் அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா திருப்பூர் சுப்ரமணியன் சார் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நான் வந்து என்னோடய படங்களை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டுருக்காரு எந்த படமாக இருந்தாலும் அவர் அந்த படத்தோட வியாபாரத்தை பற்றி தான் சொல்லுவார் படம் இவ்வளோ கலெக்ஷனாக இருக்குது நல்லா போயிருக்கு ஆவரேஜாக போயிருக்கு மாதிரி தான் சொல்லுவார் ஒழிய எப்போதுமே அந்த படத்தை பற்றி விமர்சனம் ரைட் ஃப்ரம் உள்ள தெளித்தால் ஆரம்பித்து இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த படத்தோட விமர்சனத்தை சொல்ல சொன்னதில்லை அப்படிப்பட்ட ஒரு திரையுலக ஜாம்பவானில் ஒருத்தராக இருக்கிற அவர் வந்து இந்த படத்தை பற்றி அவ்வளோ வர்சையாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவர் என்ன சொன்னார்ன்ட்டு ரொம்ப ஓவராக சொல்லிக்கல ஏன்னா அது பின்னாடி ஏதாச்சாச்சுன்னா நீங்கள் என்ன நக்கல் பண்ணுவீங்க அதனால அது சொல்லலை பட் அந்த அந்த அதோடு அவர் நிற்காம அந்த படம் ரொம்ப பிடிச்சதுனால அவர் இம்மீடியட்டாக அவர் ப்ரொடியூசர்ஸ் மற்றும் திரையுலக பெரியவங்கள்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணி இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வழிவகை பண்ணி இன்றைக்கி பொங்கல் ரிலீஸாக உங்கள் முன்னாடி நாங்கள் வந்து நின்றுருக்கோம் மதகஜராஜா எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம் ஏன்னா இந்த படத்தில் தான் வந்து எனக்கு வந்து என்னோடய உடன்பெறாதவ தம்பி அப்போ ஆரம்பித்த எங்கள் நட்பு உறவை வந்து இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வந்து தொடந்துட்டுருக்கு அது ஒரு சின்ன விதையாக ஆரம்பித்த ஒரு விஷயம் இந்த படம் ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆச்சுன்ட்டு நம்ப முடியல ஏன்னா படம் ஆராய்க்கும் போது நானும் விஷாலும் பிளான் பண்ணது என்னன்னா ஏற்கனவே நான் வந்து மதகத வேற ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன் இந்த எயிட்டிஸ்ல வந்து நிறைய ஜனரஞ்சகமான படங்கள் வந்திருக்கு முரட்டுக்காலை வல்லவன் போக்ரி ராஜா இந்த மாதிரி படம் மாதிரி ஒரு படம் பண்ணு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு ஏன்னா எல்லாமே ரொம்ப ஒரு சீரியஸ் ஓரியன்ட் ஒவ்வொரு சேனல் ஒவ்வொரு மாதிரி இந்த சேனலில் ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும் குடும்பத்தாலும் உட்காந்து பெரிய லாஜிக் ஈஜிக்லாம் இல்லாமல் ஒரு சந்தோஷமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட எயிட்டிஸில் வந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம் அந்த மாதிரி ஒரு தான் வந்து ஒரு ராஜா சில காரணங்களால் தவிர்க்க முடியாத காரணம் அந்த படத்தோடய ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஸோ அந்த படத்தை பற்றி ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி பொங்கல் ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஆக்சுவலாக நேத்து முந்தா முந்தனாளாக வந்து ஃபர்ஸ்ட் முந்தா நாள் சாரி அனௌன்ஸ் பண்ணோம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் மறுபடியும் ரிலீஸ் பண்ணும்போது வரவேற்பு எப்படி இருக்கும் இல்லை மேபி சோஷியல் மீடியாவில் கலாயிப்பாங்களா ஏன்னா இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுமா முக்கியமாங்கிற எல்லாம் நான் கொஞ்சம் நினச்சேன் இந்த மாதிரிலாம் வரவேற்பு இருக்குமான்னு ஒரு பயத்தோடு தான் வந்து ஃபஸ்ட்டு ஆடு வந்துச்சு பட் என்னோட நான் மட்டும் இல்லை எங்களோடய குரூ தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷ சர்ப்ரைஸ் ஆகிட்டோம் ஏன்னா அது சோஷியல் மீடியாவில் இந்த படத்துக்கு கொடுத்த வரவேற்பு ஆர்கானிக்காக எந்தவித ப்ரொமோஷன் நாங்கள் ஆரம்பிக்கவே இல்லை எதுவுமே கிடையாது ஜஸ்ட் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் மட்டும் தான் பண்ணணும் சோஷியல் மீடியாவில் அவ்வளோ ஒரு வரவேற்பு இந்த படத்துக்கு சோஷியல் மீடியா மட்டும் இல்லாமல் டிவி ஆகட்டும் யூடியூப் எவ்ரிவேர் அந்த படத்தை பற்றி பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆ இந்த படம் பொங்கலுக்கு வருது நம்ம போய் பார்க்கணும் இத வெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் விஷயாலுக்கெல்லாம் ரொம்ப நாங்கள் பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் இன்ஸ்பைட் ஆஃப் இவ்வளோ டிலே ஆனாலும் அந்த படத்து மேலே இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் இருக்குங்கன்னு நினைக்கும் போது ஒரு டைரக்டராக எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை வந்து வாழ்த்தி வரவேற்று ட்விட் பண்ணின சோஷியல் மீடியாவில் போட்ட டிவியில் பகிர்ந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னோடது மனமார்ந்த நன்றி ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டாக இருந்துச்சு அது மட்டும் இல்லாமல் படம் ரிலீஸ் படம் இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆக போகுது படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் ஒரே அதே நிமிஷத்தில் இன்னொரு சொல்லிக்கிறேன் நாங்கள் யாருமே சொல்லாத விஷயத்தலாம் சொல்லலை இது ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னர் பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் காலத்தில் ஏன்னால் அந்த படம் நாங்கள் ஆரம்பித்த போதே பொங்கல் ரிலீஸ் மனசு தான் நாங்கள் ஆரம்பித்தோம் அந்த பொங்கலுக்கு மிஸ் ஆனது இந்த பொங்கலுக்கு வருது கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான படமாக இருக்கும்ன்ட்டு நான் வந்து நம்புகிறேன் ஆக்சுவலாக ஒரு நண்பர் வந்து சோசியல் மீடியாவில் பண்ணியிருந்தார் போட்டிருந்தார் மதகஜராஜா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்ன்ட்டு நானும் நம்புகிறேன் இது லேட்டஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு ஏன்னா இந்த படத்தில் வந்து ஹியூமர் அவ்வளோ பிரபாதமாக அவுட் கட்டாயிருக்கு இன்னொரு இந்த படத்தில் எனக்கு ஒரு சென்டிமெண்ட் அட்டாச்மெண்ட் என்னென்னா என்னோடய குருநாதர் மணிவனன் சார் கடைசியாக நடித்த படம் அது இப்போ வந்து அவர்லாம் நம்ம நடுவில் இல்லைன்னு நினைக்கவே நம்பவே முடியல என்னால் இன்னும் வந்து அவர் என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்ப மரியாதைக்குரிய டைரக்டர் திரு மனோபாலா அவர்கள் மனோபாலா சாரோட இந்த படம் நான் ஒர்க் பண்ண ரொம்ப இந்த படத்தை எதிர்பார்த்தார் ஏன்னா அந்த படத்தில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் விஷால் சந்தானம் மனோபாலா சார் வச்சு ஒரு எபிசோடு வரும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் நிறைய காமெடியெல்லாம் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் பண்ண காமெடியிலேயே வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு இருபது நிமிஷம் எபிசோடு எல்லாருமே வந்து மனசு விட்டு சிரிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய மாதிரி அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடு வரும் அந்த இந்த படத்தில் ஒவ்வொருத்தரையும் மனோபலா சார் வந்து கேட்பார் எப்படா அந்த படம் ரிலீஸ் ஆகுது இந்த அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா என் ரேஞ்சே வேறு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இல்லை ஆனால் அவர் நினைவுகளை வந்து இந்த படம் இனிமையாக சுமந்துட்டு வரும்னுட்டு நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா அப்பார்ட் ஃப்ரம் விஷால் விஜய் ஆண்டனி நானும் விஜய் ஆட்டனியும் வந்து ஃபஸ்ட்டு சேர்ந்து ஒர்க் பண்ண படம் இது தான் நான் முதல்ல அவுட்லுக்கில் அவர் பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஒரு பயங்கரமாக இருப்பார் அப்படி இப்படி நினச்சேன் ஆனால் அவர் குழந்த அந்த குழந்தை இன்னும் அந்த குழந்தையாகவே இருக்குது ரொம்ப சந்தோஷம் அந்த எளிமை அந்த வெள்ளந்தியான வெள்ளை மனசு எல்லாமே வந்து அவர் அப்படியே இருக்குது தேங்க்யூ விஜய் சூப்பர் மியூசிக் கொடுத்தாரு ஆக்சுவலாக வி மிஸ் யுவர் திஸ் கமர்ஷியல் மியூசிக் விஜய் உங்கள மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பெட்லாம் கொடுக்கறது வந்து வெறும் சில மியூசிக் தான் இருக்காங்க நீங்கள் ஹீரோவை நடிக்கிறப்படெல்லாம் ஒரு சீரியஸ் புடங்கிறதுனால சீரியஸ் சாங்காக போட்டுட்ருக்கீங்க நீங்கள் எங்களுக்கெல்லாம் மியூசிக் போட்டால்தான் இந்த மாதிரி சாங் நீங்கள் கொடுப்பீங்க ஸோ நாங்கள் வந்து இசையம்பர் விஜய் ஆண்டனி ரொம்ப மிஸ் பண்ணுறோம் யுவர் டு கம் பேக் ஆஸ் அ மியூசிக் டைரக்டர் ஆஸ் அ ஹீரோவாக நீங்கள் வந்து யூஆர் ராக்கிங் ஆஸ் அ மியூசிக் டைரக்டராக நீங்கள் வெளிப்படவும் பண்ணணும் பாருங்கள் எவ்வளோ கிளாஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க ஆ ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் நம்பர் நீங்கள் சீரியஸ் ஹீரோ ஸோ எங்களை மாதிரி படத்துக்கு இந்த மாதிரி பாடங்கள்லாம் போட்டு கொடுங்க விஜயாட்டனி பாட்டு மட்டும் இல்லை ஏன் நான் பண்ண படங்களில் எனக்கு மிக பிடிச்ச ரீ ரெக்கார்டிங்கும் இந்த படத்தில் இருக்குது அவ்வளோ அருமையாக அந்த படத்துக்கு ஆறாராக இருக்கும் ஸோ நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணலாம்